Hi friends, இது வந்து பாருங்கள், இது வந்து குளத்து மீன் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கு. நம்ம க்ளீன் பண்ண தேவையில்ல, அங்கேயே க்ளீன் பண்ணி வச்சுருக்கு. சரியா? இது வந்து மீன் இவங்க வந்து இந்த கறி வைக்க விரும்ப மாட்டாங்க. இவங்க வந்து வறுத்து கொடுக்கணும் இதை. சரியா? இது வறுக்கணும். பாருங்கள், நல்ல ஃப்ரெஷ்ஷான சூப்பரான மீன், ஃப்ரெஷ்ஷான மீன் பாருங்கள். மக்களே, நான் போடுற வீடியோ ஒன்றையும் பார்த்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சரியா? அப்போ தான் உங்களோட சப்போர்ட் எனக்கு முக்கியம். நீங்கள் சப்போர்ட் பண்ணாமல் எங்களுக்கு முன்னுக்கு வர முடியாது. சரியா? கண்டிப்பாக இந்த வீடியோக்கள் மக்களே கொஞ்சம் பார்த்து யூஸ் கொடுங்க. சரியா? நான் வறுத்து இன்னொரு வீடியோ போடுறேன். சரியா? இப்போ கொஞ்சம் வீடியோ போடுறேன், கொஞ்சம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். சரியா? ஓகே, இன்னொரு வீட்டில் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். Bye bye, tata.